மூளைக்குள் சிப் வைக்கக்கூடிய ஆராய்ச்சி நடந்துட்டுருக்கு. எலான் மஸ்க் நடத்தக்கூடிய நியூராலிங்க் நிறுவனம் எண்ணங்களை செயல்படுத்தும் வகையில் மூளையையும் கணினியையும் இணைக்கும் வகையிலான இணைப்பை உருவாக்கும் பிரெயின் கம்ப்யூட்டர் இன்டர்ஃபேஸ் சிப்பை மூளையில் பொருத்தும் சோதனையை ரெண்டாயிரத்தி பதினாறில் செஞ்சுட்டு வருது. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி குரங்குகளை வச்சு இந்த சோதனையை செஞ்சாங்க. மனித மூளையில் இந்த சிப்பை பொருத்தும் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. நியூராலிங்க் சிப் மூளையின் இயக்க புறணி, அதாவது மோட்டார் கார்டெக்ஸ் பகுதியில் பொருத்தப்பட்டு நரம்பியல் சிக்னல்களை அனுப்பும். இந்த சிப்பை பொருத்துவதன் மூலம் திறன் பேசிகள் கணினிகளை கட்டுப்படுத்த முடியும். பக்கவாத நோயால் பாதிக்கப்பட்ட முப்பது வயதான நோலாண்ட் ஆர்பக் என்பவருக்கு மார்ச் மாதம் நியூராலிங்க் சிப் பொருத்தப்பட்டது. சிப் பொருத்தப்பட்ட பிறகு நோலாண்டின் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு. நோலாண்ட் கணினி மூலம் மற்றவர்களுடன் தொடர்பு கொள்ள முடிஞ்சிருக்கு. வீடியோ கேம்ஸ் விளையாடவும் மற்றவர்களுக்கு செய்திகளை அனுப்பவும் நியூராலிங்க் சிப்பை நோலாண்ட் பயன்படுத்தியிருக்காரு. நோலாண்டை அடுத்து மேலும் ஒருவருக்கு இந்த நியூராலிங்க் சிப் வந்து மூளையில் பொருத்தப்பட இருக்குது. இந்த சிப்பை யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, மூளை நரம்பு நோய்கள், பார்வை, பேச்சுத்திறன், கை கால் செயல் இழப்பு ஏற்பட்டவர்களுக்கும், நடுக்குவாத நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் இந்த சித்தாள் எதிர்காலத்தில் அவங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு மருத்துவத்துறையில் சொல்கிறாங்க. இன்னும் இந்த ஆராய்ச்சி அதிகப்படியாக அடுத்த நிலைக்கு செல்றதுக்கான பல முயற்சிகள் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு.